வெள்ளத்தில் அடித்துச் சென்ற பஸ்ஸில் இருந்த பயணிகள் அறுபத்தொன்பது பேரின் உயிரை காப்பாற்றிய கடையின் கூரை, வீடுகளுக்குள் பரவிய சேறு, வீடு திரும்பிய மக்களின் பெரும் அவலம். எனக்கு சிறப்பு சலுகைகள் ஏதும் வேண்டாம், ஜனாதிபதியின் பிரதம தலைமை பாதுகாப்பு அதிகாரி செய்த சம்பவம் இணையதளங்களில் வைரல். வழமைக்கு திரும்பியது சேருவில பிரதான வீதி, பயணிப்போருக்கு வெளியான அவசர செய்தி. பட்டினியால் வாடிய கால்நடைகளுக்கு போலீசாரால் உதவியின் கரம், இணையத்தில் வைரலான காணொளி. ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள அவசர உத்தரவு, கிடைத்துள்ள நிவாரணங்கள் இப்படித்தான் பகிரப்படும், நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. நாட்டுக்கு வந்துள்ள கனரக வாகனங்கள், அவசரமாக உதவிக்கு அனுப்பப்பட்ட குழு மலையகத்தை நோக்கி படையெடுப்பு. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த வீர விமானியின் வீட்டுக்கு சென்ற ஜனாதிபதி அனுர, முழு நாட்டு மக்களும் அஞ்சலி, குடும்பத்துடன் இறுதி நிமிடங்கள். இலங்கையை உலுக்கிய புயல், பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு, தென்னிலங்கையில் பெரும் சோகம். பாலங்களில் இருந்து குப்பைகளை அகற்றும் கடற்படையினர், நீருடன் அடித்து வந்த தொன் கணக்கிலான குப்பைகள் ஆற்றுக்குள். யாழ் தையிட்டி போராட்டத்தில் குழப்ப நிலை, நேற்று நடந்த சம்பவம். தனது சம்பளத்தை நன்கொடையாக வழங்கிய நாமல் ராஜபக்ஷ, வெளியான புகைப்பட ஆதாரங்கள். இலங்கை மக்கள் தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க, பகிரங்க மன்னிப்பு கோரிய இந்தியர். இலங்கைக்கு கைகோர்க்க வந்திறங்கிய இந்தியாவின் மற்றொரு விமானம், பாரிய பால கட்டுமானங்கள் ஆரம்பம். மன்னார் மாவட்டம் வரலாறு காணாத பாதிப்பு, பாடசாலை மாணவர்களின் அத்தனை சொத்துக்களும் நாசம், வீட்டை தவிர அனைத்து உடைமைகளும் பாதிப்பு, நாற்பது வருடங்கள் காணாத பெரும் சோகம். துப்புரவு பணிகளை மூன்று வாரங்களுக்குள் நிறைவு செய்ய வேண்டும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய விடுத்துள்ள உத்தரவு. வடக்கு கடலை ஆக்கிரமிக்கும் இந்திய இழுவைமடி படகுகள், புயலால் பாதிக்கப்பட்ட தமிழர் பகுதி மீனவர்களுக்கு இந்திய மீனவர்கள் செய்யும் துரோகம். கிண்ணியாவில் கண்டெடுக்கப்பட்ட வெடிபொருட்கள், வெள்ள நீர் வெளிப்படுத்திய அதிர்ச்சி. நாடளாவிய ரீதியில் வெள்ளப்பெருக்கின் தாக்கம் தற்போது சீரடைந்து முற்றிலும் வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகளில் இருந்து வெள்ளம் வடிந்தோடி வெளியேறி வரும் நிலையில் வீடுகளுக்கு திரும்பும் மக்கள் பெருந்துயரத்தில் உழலும் காட்சிகள் வெளியாகி வருகிறது. வீடுகளுக்குள் நீர் நிறைந்ததால் வீட்டை தவிர அத்தனை பொருட்களும் சேதமாகியுள்ளது. வடக்கு தொடக்கம் தெற்கு வரையில் வசதி படைத்தவர்கள் தொடக்கம் ஏழைகள் வரை அனைவருக்கும் இதே நிலை ஏற்பட்டுள்ளது. கிழக்கில் பாதிக்கப்பட்ட ரயில் வீதி விரைவில் திருத்தப்பட்டுள்ளது. நாளை மகவ திருகோணமலை வரை முழுமையாக ரயில் வீதியில் பயணிக்க முடியும் என எதிர்பார்ப்பதாக பிரதி போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்தார். மேலும் யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற பேருந்து கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய போது அறுபத்தொன்பது பேர் வீட்டின் கூரை மீது ஏறி அமர்ந்திருந்து தம் உயிரை காப்பாற்றியிருந்தனர். தற்போது வெள்ளம் வற்றிய நிலையில் குறித்த கடை தொகுதியின் வீடியோ மற்றும் புகைப்படம் வெளியாகி பேசுபொருளாக மாறியுள்ளது.
இலங்கையில் பேரனர்த்தத்தில் ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி ரத்நாயக்கவின் வீடு வெள்ளத்தில் மூழ்கியது. அவரும் அவரின் மனைவியும் சேர்ந்து வீட்டை சுத்தம் செய்யும் காட்சிகள் வைரலாகியிருக்கின்றன. தற்போதைய வெள்ள அனர்த்தத்தில் அவரின் வீடு வெள்ளத்தில் மூழ்கியிருந்தது. முன்னைய ஜனாதிபதியின் காலத்தில் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பல பெட்ரோல் நிலையங்கள் இருப்பதுடன் அவர்களின் வீடுகளை சுத்தம் செய்ய போலீஸ்காரர்கள் அனுப்பப்படுவர். ஆனால் சத்தமின்றி இருவரும் மனைவி பிள்ளைகள் பாதிக்கப்பட்ட தன்னுடைய வீட்டை சுத்தம் செய்வதோடு தெருவில் உணவு விநியோகிப்பவர்களிடமிருந்து உணவை பெற்று உண்டு வருகின்றனர். மற்றவர்களைப் போன்று நானும் பேரழிவை சந்தித்த ஒருவர், எனவே நான் எந்த சிறப்பு சலுகையினையும் எதிர்பார்க்கவில்லை என ரத்நாயக்க தெரிவித்தார். அவர் எந்த சலுகையினையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய வேலையை செய்கிறார். யாருக்கும் சிறப்பு சலுகைகளை வழங்காமல் ஜனாதிபதியும் தன்னுடைய கடமையை செய்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளப்பெருக்கின் காரணமாக மூடப்பட்ட சேருவில பிரதான வீதி நீர் முழுமையாக வடிந்துள்ள நிலையில் தற்போது மீண்டும் பொது போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து இயல்பு நிலை வழமைக்கு திரும்பியுள்ளது. வாகனங்கள் எவ்வித தடையுமின்றி செல்ல முடிவதால் பயணிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். எனினும் பிரதான வீதி திறக்கப்பட்டாலும் கந்தளாய் ஊடாக மட்டக்களப்பு சேருநுவர வரையிலான வீதியின் நிலைமை குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த காப்பட் வீதியில் வெள்ளம் காரணமாக ஆங்காங்கே சில இடங்களில் சேதம் ஏற்பட்டுள்ளதால் வாகன போக்குவரத்துக்கு சவாலான நிலையை காணப்படுகிறது. இதன் காரணமாக இந்த வீதியை உபயோகிக்கின்ற வாகன சாரதிகள் மற்றும் பயணிகள் அனைவரும் விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டு அதிக கவனத்துடனும் நிதானத்துடனும் பயணிக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட தரப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். சமீபத்திய வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இயல்பு நிலையை மீட்டெடுக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாதிக்கப்பட்ட மற்றொரு பகுதியான கந்தளாய் சூரியபுரத்தில் மகாவலி ஆற்று கண்மையில் உள்ள பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அங்குள்ள கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரை இல்லாமல் பட்டினியாக வாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்ட கந்தளாய் போலீசார் மற்றும் சூரியபுர போலீசார் இணைந்து மனிதாபிமான நடவடிக்கையாக பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கு தேவையான இலை குலைகளை வெட்டி கொண்டு வந்து வழங்கியுள்ளனர். போலீசாரின் இந்த மனிதாபிமான உதவி கால்நடை உரிமையாளர்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது. இலங்கையில் சீரற்ற காலநிலையின் காரணமாக முழுமையாகவும் பகுதிகளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறையின்படி அடையாளம் காணுமாறும் இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்கவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற போது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். டிட்வா சூறாவளியால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் செயல்முறையை ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் மீண்டும் இதுபோன்ற அனர்த்தத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க நீண்டகால தீர்வை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்கான துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி மண் சரிவுகளால் ஆயிரத்தி இருநூற்று எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் தெரிவித்தனர். வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க, நிதியமைச்சர் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜூட் நெலுக்ஷான், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் அரவிந்த் ஸ்ரீநாத் ஆகியோர் உட்பட அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் நான்காவது அவசர நிவாரணக் குழுவின் விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பாதுகாப்புடன் தரையிறங்கியுள்ளது. இதனூடாக இலங்கையில் வெள்ளத்தால் மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகளை வலுப்படுத்துவதற்காக சிறப்பு வசதிகளுடன் கூடிய மீட்பு வாகனங்கள் மற்றும் மேம்பட்ட உபகரணங்கள் வாகனங்கள் உள்ளிட்ட முக்கிய கருவிகள் கொண்ட பெரிய படையொன்று வந்தடைந்துள்ளது. இவற்றுடன் சேர்த்து அபுதாபி சிவில் பாதுகாப்பு படையின் ஐம்பத்தி மூன்று திறமையான மீட்பு பணியாளர்கள் மற்றும் தேடல் நாய்களுடன் இலங்கைக்கு அவர்கள் வந்துள்ளனர். நிலைமை மிக கடுமையாக இருக்கும் இந்த நேரத்தில் உடனடி தேவைக்காக இந்த குழு வந்துள்ளது. இந்த உதவிகளும் தற்போதைய இந்த பேரிடரில் இலங்கைக்கு தொடர்ந்தும் வழங்கும் வலுவான மனிதாபிமான ஆதரவின் இன்னொரு சிறப்பான அடையாளமாக காணப்படுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இதய பந்தத்தையும் சகோதரத்துவத்தையும் இது மீண்டும் வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை அதிர்ச்சியில் ஆழ்த்திய ஹெலிகாப்டர் விபத்தில் வீர மரணத்தை அடைந்ததை பாராட்டி அவருடைய சேவையை செலுத்தி உயிரிழந்த விமானியின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி நேரில் சென்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். பூதவுடல் முன் மௌனமாக நின்ற ஜனாதிபதி அந்த வீரரின் தியாகத்துக்கு தலையை கீழே குனிந்து மரியாதை செலுத்திய போது அங்கு நிலவியது ஒரு தீரமான ஆனால் பெருமைமிகு நிமிடமாகும். அதைத் தொடர்ந்து விமானியின் குடும்பத்தோடு தனிப்பட்ட முறையில் உரையாடிய ஜனாதிபதி அவர்களின் துயரத்தையும் கேட்டறிந்து கொண்டார். மேலும் குறிப்பாக அவர்களின் துயரத்தை குறைக்க மென்மையான வார்த்தைகளால் ஆறுதல் வழங்கினார். உங்கள் மகன் இந்த நாட்டுக்காக தன்னுடைய கடைசி மூச்சு வரை பணியாற்றிய பெருமைமிகு வீரன். நாடு இன்று உங்கள் குடும்பத்தின் வலியை பகிர்கிறது. அரசாகவும் நான் தனிப்பட்ட முறையிலும் உங்கள் குடும்பத்துடன் நிற்கிறேன் என்ற ஆறுதல் வார்த்தைகள் குடும்பத்தாரின் கண்ணீரில் கண்ணீரையும் இதயத்தில் சிறிய நிம்மதியினையும் உருவாக்கியதாக அங்கிருந்தோர் தெரிவிக்கின்றனர். வீரர்களின் தியாகத்தை மதிக்கும் தலைவராக மனிதநேயமிக்க இதயத்துடன் நடந்து கொண்ட ஜனாதிபதி, இது ஒரு தலைவரின் கடமை மட்டுமல்ல, ஒரு மனிதனின் பொறுப்பும் கூட என்பதை அந்த நொடியில் நிரூபித்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை நானூற்று எண்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமைகள் மற்றும் அதன் காரணமாக பாதிக்கப்பட்டோரின் விவரங்கள் அடங்கிய அறிக்கையை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்றிரவு ஏழு மணிக்கு வெளியிட்டது. குறித்த அறிக்கையின் புள்ளி விவரங்களின்படி அனர்த்தத்தால் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை நானூற்று எண்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளதோடு முன்னூற்றி நாற்பத்தி ஒரு பேர் காணாமல் போயுள்ளனர். இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி இருபத்தைந்து மாவட்டங்களிலும் ஐந்து லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு லட்சத்தி நாற்பதாயிரத்து ஐம்பத்து ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ள அபாயத்தை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கிங்கங்கையின் குறுக்கே கட்டப்பட்ட பாலங்களில் தண்ணீர் சீராக செல்வதை தடுக்கும் வகையில் தேங்கி இருக்கும் பொருட்களை அகற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அகலிய, வடுவேலிவிடிய, முல்கட, அவித்தாவ, தொடங்கொட ஆகிய பாலங்கள் அருகில் காலி, அகலிய மற்றும் குருநாகல் மாணிக்க கங்கை பாலங்களில் சிக்கியிருந்த பொருட்களை அகற்றும் நடவடிக்கையை கடற்படை மேற்கொண்டது. கடும் மழையின் காரணமாக காலி பிரதேசத்தில் உள்ள கிங்கங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்ததோடு குப்பைகள், மரக்குச்சிகள், மூங்கில் புதர்கள் மற்றும் குப்பைகள் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டு தேங்கியுள்ளது. பௌர்ணமி தினமான நேற்று யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்த போராட்டத்தில் போலீசார் குழப்பம் விளைவித்தனர். போராட்டத்துக்காக அமைக்கப்பட்ட கூடாரங்களை போலீசார் அகற்றியுள்ளனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு நேற்றைய தினம் பதற்ற நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் தன்னுடைய மாதாந்த சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை நன்கொடையாக அறிவித்துள்ளார். கடந்த வாரம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆதரய நலத்திட்டத்துக்கு அவர் தன்னுடைய உதவியை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ, நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அன்பையும் ஆதரவையும் வழங்க விரும்பும் எவருக்கும் இந்த திட்டம் திறந்திருக்கும் என்று தெரிவித்தார். நாடு முழுவதும் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் குழந்தைகள் பேரழிவால் பாதிக்கப்பட்டதாக யூனிசெப் நிறுவனம் அறிவித்துள்ளது. சென்னை விமான நிலையத்தில் வைத்து இலங்கை தொடர்பில் தாம் வெளியிட்ட கருத்துக்காக பயணியொருவர் பகிரங்க மன்னிப்பு கோரியுள்ளதோடு அது குறித்து விளக்கத்தை அளித்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் டிட்வா புயல் அனர்த்தம் காரணமாக இலங்கையில் விமான நிலையங்களில் சிக்குண்ட பயணிகள் சென்னைக்கு திரும்பியிருந்தனர். இதன்போது சென்னை விமான நிலையத்தில் ஊடகங்களிடம் பேசிய பயணி ஒருவர், இனி இலங்கை பக்கம் போக மாட்டேன், விட்டா போதுமென்று வந்துட்டேன் என்று தெரிவித்த கருத்து சமூக வலைதளங்களில் பெரும் பேசு பொருளாய் மாறியிருந்தது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தற்போது அவர் வெளியிட்ட அறிக்கையில் தனது கருத்துக்கு வருத்தம் தெரிவித்தார். சென்னை விமான நிலையத்தில் ஊடகங்களிடம் பேசிய போது நான் பொதுவாக பயன்படுத்திய ஸ்ரீலங்கா என்ற வார்த்தைக்காக மனப்பூர்வமாக மன்னிப்பு கோருகிறேன். எங்களை நீண்ட நேரம் காக்க வைத்ததும் எந்த தீர்வும் வழங்காமல் உண்மையான நிலையை தெளிவுபடுத்தாத ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மற்றும் விமான நிலைய அதிகாரிகள் மீதான கோபத்தில் நான் அவ்வாறு பேசிவிட்டேன் என்றும் அவர் விளக்கம் அளித்தார். மேலும் தாம் வீடு திரும்பிய பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளப்பேரழிவின் உண்மையான சூழ்நிலையை முழுமையாக அறிந்து கொண்டதாக குறிப்பிட்ட அவர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக மனம் வருந்துவதாக தெரிவித்தார். இந்நிலையை மாற்றி இலங்கையில் வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப பிரார்த்திப்பதாகவும் உருக்கமாக தெரிவித்தார்.
இந்திய விமானப்படையின் சி பதினேழு கோல்ட் மாஸ்டர் விமானம் கொழும்பில் தரையிறங்கியுள்ளது. விமானத்தில் ஃபெய்லி பாலம் அமைப்பு கருவியின் மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள சாலைகளை மீட்டெடுக்க தேவையான பொருட்கள் வந்துள்ளன. மேலும் இந்த விமானத்தில் இருபத்தைந்து பேர் கொண்ட குழு, அதில் பொறியியலாளர்கள், மருத்துவ நிபுணர்கள் மற்றும் ஆதரவு பணியாளர்கள் உள்ளனர். அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சாலை அமைப்புகளை மீண்டும் செயற்படுத்துவதற்கும் அவசர மருத்துவ உதவிகளை வழங்குவதற்கும் பணியாற்ற உள்ளனர். இந்த நடவடிக்கை ஆபரேஷன் ஷாகர் பாண்டு எனப்படும் இந்தியா இலங்கை ஒத்துழைப்பு முயற்சியின் ஒரு பகுதியாகும் மற்றும் இலங்கை பேரிடர் பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உடனடி உதவியை வழங்கும் நோக்கில் இது மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் டிட்வா புயல் காரணமாக மன்னார் மாவட்டம் வரலாறு காணாத பாதிப்பை எதிர்கொண்டுள்ள நிலையில் இன்னும் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கு கடற்படை மற்றும் விமானப்படை உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வருகிறது. வடக்கில் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை சுமார் நாற்பது வருடங்களுக்கு பின்னர் வரலாறு காணாத பாதிப்பை எதிர்கொண்டுள்ள நிலையில் நேற்று மாலை வரை பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் முப்பதாயிரத்து ஐநூற்றி அறுபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவு ஓரளவு பாதிப்பை எதிர்நோக்கியிருந்தாலும் நானாட்டான், முசலி, மாந்தை கிழக்கு மற்றும் மாந்தை மேற்கு பிரதேசங்கள் பாரிய பாதிப்பை எதிர்கொண்டுள்ளன. சுமார் எண்ணூற்றி இருபத்தி இரண்டு வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு இருபத்தி இரண்டு வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ள நிலையில் நூற்றி ஆறு இடைத்தங்கல் முகாம்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பெரியமடு, கூராய், சீது விநாயகபுரம், இசைமான தாழ்வு உட்பட்ட பல பகுதிகள் இன்னும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் கடற்படை மற்றும் ஆகாயப்படையின் உதவியுடன் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பல்லாயிரக்கணக்கான கால்நடைகள் மாயமாகியுள்ளன. வடக்கில் அதிகமாக கால்நடைகள் காணப்படும் பிரதேசமான மன்னார் மாவட்டத்தில் பதினைந்து கால்நடைகள் இறந்தும் காணாமல் போயுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக வடமாகாண கால்நடை உற்பத்தி மாகாண பணிப்பாளர் வைத்திய கலாநிதி வசீகரன் இதை தெரிவித்தார். பல பகுதிகள் இன்னும் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் கால்நடை தொடர்பான கணக்கெடுப்பு மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாகவும் நிலை சீராகிய பின்னர் முழுமையான தகவல்களை பெற முடியும் என தெரிவித்தார். மேலும் மன்னார் மாவட்ட செயலாளர் கனகேஸ்வரனை தொடர்பு கொண்டு வினவிய போது மடு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட குஞ்சுக்குளம் பகுதியில் சுமார் முன்னூறு குடும்பங்கள் வெளிவர முடியாத நிலையில் வெள்ள நீரில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவர்களின் குடியிருப்புகள் உயரமான பகுதிகளில் காணப்பட்டாலும் குறித்த பகுதிக்கு செல்லும் பாதைகள் தாழ்வாக காணப்படுவதால் அனைத்து வீதிகளையும் வெள்ள நீர் மூழ்கியுள்ளது. அவர்களுக்கான உணவு விநியோகத்தை கடற்படை மற்றும் ஆகாயப்படையின் உதவியோடு மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அதை உரிய முறையில் மேற்கொள்ளக்கூடிய ஒழுங்குபடுத்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் இன்றைய தினம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் குறித்த பகுதிக்கு சென்று மேலதிக நடவடிக்கை தொடர்பில் ஆராய்வார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மேல் மாகாண கழிவு முகாமைத்துவ குழு கூட்டம் பிரதமர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. இதன்பொழுது அனர்த்த நிலைமை காரணமாக குவிந்துள்ள கழிவுகளை முறையான வகையில் அகற்றி துப்புரவு பணிகளை மூன்று வாரங்களுக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என்று பிரதமர் தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் சேரும் கழிவுகளை விரைவில் அகற்றுவதற்காக காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான கெரவலப்பட்டியில் உள்ள காணியிலிருந்து ஐந்து ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டுள்ளதால் அதற்கமைய தற்போது சேரும் கழிவுகளை எவ்வித சிக்கலுமின்றி அகற்ற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த காணியில் சேகரிக்கப்படும் கழிவுகளை முறையாக அகற்றுவதற்கும் அங்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் இணக்கம் வெளியிட்டுள்ளன.
அண்மைய புயல் காற்றுக்கு பின்னர் நேற்றிரவு அதிகளவான இந்திய இழுவைமடி படகுகள் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு முதல் காங்கேசன்துறை வரை கடலில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை வந்து வடக்கு மீனவர்களின் வலைகளை வெட்டிவிட்டுச் செல்வதாகவும் சட்டவிரோத இழுவைமடி மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாகவும் மீனவர்கள் தெரிவித்தனர். நேற்றிரவு கட்டைக்காடு கடற்பரப்பில் வடக்கு மீனவர்களுக்கும் இந்திய இழுவைமடி படகுகளுக்கும் இடையில் கடலில் முரண்பாடு ஏற்பட்டதாகவும் கடற்றொழிலாளிக்கு சென்ற மீனவர்கள் காணொலி ஒன்றை எமக்கு அனுப்பி வைத்தனர். அண்மைய நாட்களில் ஏற்பட்ட காலநிலை மாற்றத்துக்கு பின்னர் இரண்டு நாட்களாக இந்திய இழுவைமடி படகுகள் வரவு அதிகரித்துள்ளது. திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கண்டல்காடு சாவாறு பகுதியில் நேற்று வெள்ள நீரால் ஏற்பட்ட குழியிலிருந்து பெருமளவான வெடிபொருட்கள், துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டன. வெள்ளம் வடிந்த நிலையில் கால்நடை வளர்ப்போர் சாவாறு பகுதிக்கு சென்றபோது இந்த வெடிபொருட்களை கண்டு தகவல் அளித்தனர். இந்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். கைக்குண்டுகள் நூற்றி ஒன்பது, துப்பாக்கி ரவைகள் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டு மீட்கப்பட்ட இந்த கைக்குண்டுகள் அனைத்தும் திருகோணமலை விசேட அதிரடிப்படையால் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்தில் செயலிழக்கச் செய்யப்பட்டது. வெள்ள நீரில் அதிகரித்த ஓட்டத்தால் ஏற்பட்ட பாரிய குழியொன்றில் இருந்து இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. கண்டற்காடு சாவாறு பிரதேசம் முன்னர் விடுதலை புலிகளின் பூரண கட்டுப்பாட்டுகளில் இருந்து விடுவிக்கப்பட்டதாகும். இதன் காரணமாக இந்த ஆயுதங்கள் அவர்களால் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது என சம்பவம் குறித்து கருத்து வெளியிட்ட கிண்ணியா போலீஸ் பொறுப்பதிகாரியும் போலீஸ் பரிசோதகருமான என் ஜி கே பெர்னாண்டோ தெரிவித்தார். கனமழையால் ஏற்பட்ட வெள்ள நீரோட்டம் புதைக்கப்பட்ட இந்த ஆயுதங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் கிண்ணியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் அடித்துச் சென்ற பஸ்ஸில் இருந்த பயணிகள் அறுபத்தி ஒன்பது பேரின் உயிரை காப்பாற்றிய கடையின் கூரை, வீடுகளுக்குள் பரவிய சேறு, வீடு திரும்பிய மக்களின் பெரும் அவலம். எனக்கு சிறப்பு சலுகைகள் ஏதும் வேண்டாம், ஜனாதிபதியின் பிரதம தலைமை பாதுகாப்பு அதிகாரி செய்த சம்பவம் இணையதளங்களில் வைரல். வழமைக்கு திரும்பியது சேருவில பிரதான வீதி, பயணிப்போருக்கு வெளியான அவசர செய்தி. பட்டினியால் வாடிய கால்நடைகளுக்கு போலீசாரால் உதவியின் கரம், இணையத்தில் வைரலான காணொளி. ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள அவசர உத்தரவு, கிடைத்துள்ள நிவாரணங்கள் இப்படித்தான் பகிரப்படும், நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. நாட்டுக்கு வந்துள்ள கனரக வாகனங்கள் அவசரமாக உதவிக்கு அனுப்பப்பட்ட குழு மலையகத்தை நோக்கி படையெடுப்பு. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த வீர விமானியின் வீட்டுக்கு சென்ற ஜனாதிபதி அனுர, முழு நாட்டு மக்களும் அஞ்சலி, குடும்பத்துடன் இறுதி நிமிடங்கள். இலங்கையை உலுக்கிய புயல், பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு, தென்னிலங்கையில் பெரும் சோகம். பாலங்களில் இருந்து குப்பைகளை அகற்றும் கடற்படையினர், நீருடன் அடித்து வந்த தொன் கணக்கிலான குப்பைகள் ஆற்றுக்குள். யாழ் தையிட்டி போராட்டத்தில் குழப்ப நிலை, நேற்று நடந்த சம்பவம். தனது சம்பளத்தை நன்கொடையாக வழங்கிய நாமல் ராஜபக்ஷ, வெளியான புகைப்பட ஆதாரங்கள். இலங்கை மக்கள் தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க, பகிரங்க மன்னிப்பு கோரிய இந்தியர்.
இலங்கைக்கு கைகோர்க்க வந்திறங்கிய இந்தியாவின் மற்றொரு விமானம், பாரிய பால கட்டுமானங்கள் ஆரம்பம். மன்னார் மாவட்டம் வரலாறு காணாத பாதிப்பு, பாடசாலை மாணவர்களின் அத்தனை சொத்துக்களும் நாசம், வீட்டை தவிர அனைத்து உடைமைகளும் பாதிப்பு, நாற்பது வருடங்கள் காணாத பெரும் சோகம். துப்புரவு பணிகளை மூன்று வாரங்களுக்குள் நிறைவு செய்ய வேண்டும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய விடுத்துள்ள உத்தரவு. வடக்கு கடலை ஆக்கிரமிக்கும் இந்திய இழுவைமடி படகுகள், புயலால் பாதிக்கப்பட்ட தமிழர் பகுதி மீனவர்களுக்கு இந்திய மீனவர்கள் செய்யும் துரோகம். கிண்ணியாவில் கண்டெடுக்கப்பட்ட வெடிபொருட்கள் வெள்ள நீர் வெளிப்படுத்திய அதிர்ச்சி.